Hello everyone, Assalamu alaikum. Welcome back to my channel. இன்னும் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ ஒன்றோட உங்களை சந்திக்கிறதுல மிச்சம் சந்தோஷம். இன்றைக்கி நான் இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணுற ரெசிபி அன்னசிக தோசை தான். இந்த அன்னசிக தோசையை கொழும்புல கல்யாண வீட்டுகளில் மிச்சமே விசேஷமாக செய்வாங்க. அப்படி ஒரு யம்மியான ரெசிபியை தான் இன்றைக்கி நான் இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். இன்றைக்கி நான் இந்த அன்னசிக தோசையை செய்கிறதுக்கு நல்ல பெரிய சைஸ் அன்னசிகை ஒன்று தான் எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோவில் பார்க்குற நேரமே விளங்கும், இது நல்ல ஒரு பெரிய அன்னசிகா தான். இப்போ இந்த அன்னசிக்கோட தோலெல்லாம் நல்லா வெட்டிட்டு நான் வீடியோவில் காட்டுற மாதிரிக்கு பாக்ஸ் ஷேப்பில் அந்த அன்னசிகை கொஞ்சம் பெருசாக வெட்டி கொள்ளணும். அதோட நெட்டியோட அதோட நான் பெரிய அன்னசிக்கை சுற்றி இதுக்கு 2 கப் sugar add பண்ணி கொண்டேன். எனக்கு 2 கப் sugar அண்டைக்கு போதுமாக இருந்துச்சு. பெரிய அன்னசிக்கை சுற்றி 2 கப் sugar போதும். அதோடு இந்த அன்னசிக்கை வேக அரை கப் மாதிரி நான் வந்து தண்ணியும் ஆட் பண்ணினேன். அதோட இந்த அன்னசிக்காக்கு நல்ல ஒரு ஃப்ளேவரை கொடுக்கறதுக்கு ஒரு 5-6 ஏலக்காவை அதோட தோலை கொஞ்சம் கலட்டிட்டு இதில் வந்து ஆட் பண்ணிக்கொள்ளணும். அதோடு இதோட சுகர்ட லெவலை பேலன்ஸ் பண்ணி காட்டுறதுக்கு நான் pinch of salt add பண்ணினேன். இப்போ வந்து இதை அடுப்பில் வச்சு நாங்கள் வந்து எவ்வளோ இதை வந்து லோ ஹீட்டில் வந்து எங்களுக்கு குக் பண்ண இயலுமோ அவ்வளோ லோ ஹீட்டில் வச்சு தான் இந்த அன்னசிக தோசையை வந்து குக் பண்ணணும். இல்லாட்டி இதில் இருக்கிற தண்ணி டக்குன்னு வற்றி இந்த அன்னசிக தோசை வந்து அடி பிடிக்கிறதுக்கு பார்க்கும். ஸோ அதனால் எவ்வளோ லோ ஹீட்டில் வச்சு எங்களுக்கு வந்து இதை குக் பண்ண இயலுமோ அவ்வளோ லோ ஹீட்டில் வச்சு தான் இந்த அன்னசிக தோசையை நாங்கள் குக் பண்ணணும். எனக்கு இந்த அன்னசிக தோசையை குக் பண்ணி எடுக்கிறதுக்கு லோ ஹீட்டில் வச்சே குக் பண்ணி எடுத்ததால் 2 ஹவர் மாதிரி போச்சு. இப்போ பாருங்கள், நல்ல கலர் ஒன்றுக்கு வந்துக்குது இந்த அன்னசிக தோசை. இப்படி தான் வரணும். அதில் தண்ணியெல்லாம் வற்றி நல்ல ஒரு கலருக்கு வந்திக்குது. நான் இந்த அன்னசிக தோசையோட ரெசிபியோட இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன். தேவையானவங்க அங்கே போய்ட்டு செக் பண்ணி பாருங்கள். லைஃப்பில் அன்னசிக தோசையை செய்ய தெரியாதவங்க இதை எப்படி செய்கிறேன்ட்டு யோசிப்பாங்க. சிலவங்களுக்கு இது கஷ்டமான ஒரு ரெசிபின்ட்டு நினைப்பாங்க. இது கஷ்டமே இல்லாத ஒரு ஈஸியான யம்மியான ரெசிபி தான். இந்த ரெசிபியை நீங்களும் கட்டாயம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கும் மிச்சமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் இன்னொரு வீடியோ ஒன்றோட உங்களையே சந்திக்கும் வரை பாய் பாய்.